మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయన.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? தூங்கி இந்த மாதிரி இருக்கா? ஆமாம், தூங்கி
இல்லைங்க, என்னவோ இருக்கு. முடி பறக்குது மூஞ்சில.
போச்சா?
திரும்புங்க. இந்த பக்கம் திரும்புங்க.
இந்த பக்கம் பஞ்சு தான் இருக்கா?
இல்லைங்க, காதுல இல்ல. வாயாண்ட ஏதோ முடி மாரி பறக்குதா? போயிடுச்சா?
தெரில. அந்த விக்கு ரெடி பண்ணேன்.
ஆ.
அது டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன் இல்லையா, அது தலையில் போட்டு வாரி அழகாக எடுத்து வச்சு அந்த முடி கொட்டியிருக்கும்.
ஆமா.
அதை வந்து நான் போடுற விக்கு வந்து ஓன் முடி கிடையாது, அது ஒரு நூல்.
ஆமா. ஆமா. முடி போடணும்.
முடி இல்லை, முடி கிடையாது, நூல். அது அதை பார்க்கறதுக்கு அப்படியே இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சு முடி எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்துச்சுன்னா விக்கு யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு விக்கு என்னென்னா பயம்னா, ஸ்டேஜில் இப்படி இப்படி ஆடுறோம், தனியாக கைண்டி கிடப்ப ஊந்துருமோன்னு பயமாக இருக்கும் ஒரு சமயம். ஆமாம், ஏன்னா தான் கொஞ்சம் டைட் பண்ணிப்பேன் இந்த இடத்துலலாம். இப்போது இப்படி இப்படி ஆட்டினா இந்த முடி ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த விக்கு இப்படி ஆட்டுறப்ப தனியாக போய் கைண்டு வந்துச்சுன்னா அதான். நான் என்னமோ பேசுறது என்னமோ பேசுகிறேன். நான் ஆக்சுவலாக வாக்கிங் போகிறவங்க, ஜாக்கிங் போகிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாம் தூங்கக்கூடாது. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, தலைவலியாக இருந்துச்சு மத்தியானம்.
சீக்கிரமா எழுந்து நீங்க போறீங்கல்ல, அது டயர்ட் ஆயிடுது.
சீக்கிரம் போகிறோம், அது ஒன்று. வெறி கொண்டு சீக்கிரம் கொண்டு நடக்கிறதுக்கு முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
எக்ஸ்.
ஆனால் பரவாயில்ல, இந்த வாட்டி டான்ஸ் ஆடுறப்போ அவ்வளோ மூச்சு வாங்கலை எனக்கு. ஃபஸ்ட்லாம் டான்ஸ் ஆடினா மூச்சு வாங்கும், இப்போ எவ்வளோ பரவாயில்ல.
ம்.
ஆமாம், எதுவும் வாயில் எதுவும்
அதுதான் சொன்னேன் நானு.
இந்த டோப்பாக எடுத்தேன் இல்லையா. அப்புறம் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். இப்போது ரெண்டும் ஒன்று தான்,
டோப்பான்னா என்னது? விக்குன்னா என்னதுங்க? 2ம் ஒண்ணு தானே?
டோப்பானா ஒன்று தான், விக்குனாலும் ஒன்று தான்.
கிடையாது.
இப்போது கொஞ்ச முன்னாடி ஒரு பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார். பிரதர் இல்லை, என் ஃப்ரெண்டு தான். அவர் வந்து இசை கச்சேரி அந்த லக்ஷ்மண் சுருதி குரூப்பில் இருந்தவர் இப்போ தனியாக வச்சுருக்காரு, ராகவன்ட்டு. அவர் ஃபோன் பண்ணியிருந்தார். என்னென்னா, சார் நீங்கள் டிஆர் கெட்டப் போட்டிங்க இல்லையா, விஜயகாந்த் கெட்டப் போட சொல்லியிருந்தார். தாடி எடுத்துருங்க, தாடி எடுத்துகிட்டு விஜயகாந்த் கண்ணாடி டி நகர் இருக்குது அதே மாதிரி போட்டு தலை நடுவில் வாரிட்டு சீவிட்டு வெள்ளை வச்சுட்டு வெள்ளை கட்டி இப்படி பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டில் ஒன்று இருக்கும். இல்லை சார், விஜயகாந்த் கெட்டப் நான் பண்ணுவேன், இப்போ தாடியெல்லாம் வச்சுருக்கேங்கன்னா கூப்பிட்டா டிஆர் மாதிரி கெட்டப்பில் போகிறேன். இப்போ விஜயகாந்த் கெட்டப் போட்டால் அப்புறம் அது டிஆர் போடுறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும் சொன்னேன். இல்லைங்க சார், ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சார், இப்போ வந்து எலெக்ஷன் வருது இல்லையா, அப்போ தேவைப்படும், விஜயகாந்த் கெட்டப்லாம் நிறைய தேவைப்படும், அதுக்கு ஆளுங்க இருக்காங்க, விஜயகாந்த் குமார் இருக்கார், விஜயகாந்த் கணேஷ் இருக்காருன்னு, நீங்கள் போட்டு அனுப்புங்க சார், ஒரு வீடியோ அனுப்புங்க சார். நாங்கள் தாடியில் எங்கேருந்து போடுறது? எனக்கு விஜயகாந்த் கெட்டப் போட்டால் நல்லா இருக்குமா? டிஆர் மாதிரி இருந்தால் டிஆர் மாதிரி தான் இருக்கணும். நான் விஜயகாந்த் போட்டால் எப்படி இருக்கும்? விஜயகாந்த் சார் மாதிரி பண்ணியிருக்கேன் மூணு பாட்டு.
இல்லை, நான் வேண்டாம் சார்ன்ட்டேன். ஏன்னா அவங்க பொழப்பு நம்ம ஏன் பண்ணி போகணும். விஜயகாந்த் குமார், விஜயகாந்த் சார், அவங்க விஜயகாந்த் மாதிரியே பண்ணிக்கிட்டோம், நான் டிஆர் மாதிரியே பண்ணிக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் தான் கேட்டாங்க, எலெக்ஷன் வருதுன்ட்டு. நீங்களே சொல்லுங்கள், அது போடலாமா? அது விஜயகாந்த் கெட்டப் வேணாம். விஜயகாந்த் கெட்டப் போட்டு நான் உங்களுக்கு ஒரு டான்ஸ் ஆடி வேணால் காமிக்கிறேன். அடுத்த இதில் பாருங்கள், ஷார்ட்ஸ் நான் போகிறேன். ஓகே, சரி, டைம் ஆகிடுச்சு. தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப டயர்டாக சார், தூங்கிட்டேன். கீழே தம்பிக்கு போய் டிஃபன் தரணும். சரி வாங்க போகலாம். ஆக்சுவலாக மதியானம் தூங்கினாலும் உடம்பு வெயிட் ஆகிடும். நான் இவ்வளோ நேரம் உட்காந்து உட்காந்து பண்ணி கிண்ணி போயின்னு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஒட்டரெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணிட்டேன். சரி, அப்போது லைட்டாக தூக்கம் தூங்கிட்டா அப்படியே ஒரு 40 நிமிஷம் அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். சரி, கீழே போகலாம் வாங்க.
வணக்கம். அப்பம்மா நாளைக்கு நிகழ்ச்சிக்காக
ம். ம்.
என்ன இட்லி, எப்ப இட்லி, தோசை, தோசை, சாப்பாட்டை பாகல் சாப்பாடு.
ம். பேசு பேசு.
தோசை கொண்டா அந்த.
சரி சரி, ஓகே, பேசு.
கொண்டா.
ஆ, சாப்பாடு என்ன டிஃபனுக்கு? என்ன தோசை, இட்லி, பூசி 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 இட்லி.
தோசை. தோசை.
இட்லியா தோசையா பூசி?
தோசை என்ன?
இட்லியா தோசையா? அவ பேசுகிற வாய்.
வத்தக்கண்ணா மீ.
சரி, இப்போ என்ன தெரியுமா பண்ணுறேன்? வணக்கம் மட்டும் சொல்லு. இரு இரு இரு, வணக்கம் சொல்லாத, நான் சொல்கிறப்ப சொல்லு. அங்கே பாரு. ஏய், சொல்லாத சொல்லாத. வணக்கம் சொல்லு. வணக்கம் மட்டும் சொல்லு.
மீ வத்தக்கண்ணா மீ.
ஆஹா. நீ வணக்கம் சொல்ல, வணக்கம் மட்டும் சொல்லு. தண்ணியில மீனுண்டு தரையில மானுண்டு மாத்தி வச்சா தீந்து விடும் கணக்கு. இப்போ நான் இருக்கும் இருப்பு நாலு பேர் பொறுப்பு. நல்லாத்தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு, ரொம்ப நல்லாத்தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல.
ம்.
ம்.
இந்தாங்க.
கை வலிக்குது.
இந்தாங்க வாங்க.
சாப்பிடுங்க.
துண்ணுங்க வாங்க. பா இட்லி கபா பா இட்லி கபா. கடமை உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
தந்தை அத்தைய.
ஓகே, அப்புறம் மண்டே எப்படி போச்சு?
பாம்பு பாம்பு.
என்ன நாடகம் இது?
பாம்பு.
என்ன நாடகம்?
கயல்.
கயலா?
உங்கம்மா பாம்பு.
ஓ, பாம்பு வந்துச்சா? நாடகம் ஃபுல்.
பாம்பு கார ஓட்டு.
சரி, ஓகே. கயல், கயல், கயல். இந்த பையன், இந்த பொண்ணு பேர் என்ன? கயல், இந்த பொண்ணு பேர். இவன் பேர் என்ன? தெரியாது. எதுவுமே தெரியாத நாடகம் மட்டும் பார்த்துட்டு இருப்பான். கணவனுக்கு. அப்புறம் இந்த மாதம் ப்ரோக்ராம் முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் வந்துச்சு. ஒன்றா ரெண்டோ மூணோ வந்துச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு மாதத்துக்கு ஒரு 10 ப்ரோக்ராம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எங்கே ஈரோடு ப்ரோக்ராம் போகிறது கேன்சல் ஆகிடுச்சு. அப்புறம் நான் ஷார்ட்ஸில் போட்டதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்களா? டிஆர் சார் மாதிரி டான்ஸ் ஆடினது, நான் விஜயன் சார் மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். இவர் விஜயன் குமார், சிவாஜி அந்தோனி, எல்லாம் ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா இருக்குங்களா? ரைட். இப்போ நம்மளது வீடியோஸோட ஷார்ட்ஸை நிறைய பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க ஷார்ட்ஸு. ஈஸியாக இருக்குது, தள்ளி விட்டு போயிடுவாங்களா, பார்த்து டக்குன்னு தள்ளி விட்டு போயிடுவாங்க. சரி, ஷார்ட்ஸ் நிறைய வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கிறது. இன்றைக்கி சூரிக்கு வந்து கொரோனா டெஸ்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? மூக்கில் விட்டாங்க, ஞாபகம் இருக்கா? எப்படி விட்டாங்க மூக்கில்? ஆ ஆப்பா, ஞாபகம் இருக்கா? அப்பா. அடுத்த மே மாதம் வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, 4 நாள் கண்டினியூவாக. என்ன வைக்கிறாங்க?
இட்டாப்பா.
வாங்கி வரட்டா? புட்டு வாங்கி வரட்டா? புட்டு சாப்பிடு.
பீடி.
ஒரு வாட்டி புட்டு கேட்டான்னு வாங்கி கொடுத்துட்டேன். என்னாச்சு?
பிச்சி பீடி.
எதில் போனேன்?
லுங்கி.
லுங்கி ஃபுல்லாக ஆகி போயிட்டான். சூரிக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, பூரி வேறு எதுனா தரலாமான்ட்டு. இட்லி, தோசை, சாப்பாடு. இதை தவிர பரோட்டா, சப்பாத்தி.
நான் சாப்பாடு.
ஆ, கேளு.
சப்பாத்தி, பூரி.
கேளு, நிறுத்திட்டேன்.
போட்டு சப்பாத்தி, சாப்பாட்டு.
ஏய், டேட் சொன்னியா நீ? சாரி சார், ஒரு நிமிஷம். கணவன். கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, அந்த வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை, நீ வந்ததால் வண்ணப்பூ வந்தது, நீ வாடினால் வண்ணப்பூ வாடுமே, என் ராசாத்தி கண்ணே கலங்காதிரு. எந்தன்
வேணும், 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 ரானா.
கூட்டினா கூட திட்டுறான் பாருங்க. நான் என்ன தப்பு பண்றேன்?
நான் வேணும், வேணும். அப்ப, அப்ப, அப்ப.
அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மொல்ல ஊட்ட சொல்கிறேன், அபுக்கு அபுக்கு ஊட்ட வேணான்றாங்க. நான் மொல்லமாக தானே ஊட்டுறேன், நான் எந்த தப்பும் பண்ணல, இப்படி திட்டுறான் பாருங்க. எவ்வளோ வேலை செஞ்சாலும் இப்படி திட்டுறான் பாருங்க. அபுக்கு அபுக்கு கண்ணு நீ கூட்டுற கண்ணு. அடுத்த செகண்ட் சிரிச்சிருவான், அடிச்சிருவான், கடிச்சிருவான். அதுதான் சூரி. சூரி என்ன வயசு ஆகுது தெரியுங்களா உங்களுக்கு?
Ada jimbu. Ada ada dia.
அதான் டிஆர், அதான் டிஆர்.
Ada dia.
எப்படி அதான் டிஆர்.
Nampan tanege.
நாமா தங்கச்சியே அப்படிதாம்மா, இவங்கிட்ட என்னதான் பாசமாக பழகுனாலும் சில நேரத்தில் திட்டுவான், அடிப்பான், வேணா சொன்னாலும் கேட்க மாட்டான். என்ன தங்கச்சி என்னடா தம்பி இப்படி பண்ணுறியே? சரி, அதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன். விஜயகாந்த் கெட்டப் போடலாமா? விஜயகாந்த் சார் கெட்டப் போட்டேன்னா தாடியெல்லாம் எடுத்துடணும், மீசை சின்னது பண்ணணும், கண்ணாடி போட்டுக்கணும், அவரை மாதிரி பேசணும். அவரை மாதிரி பேசிடுவேன் நான். எப்படி பேசுவார்? ஐய்
Eh.
டேய், அவனுக்கு தாய்டா, அவன் முதியோர் இடத்துல சேர்க்கிற தப்புடா. உனக்கு வயசாகி உன்னையும் அந்த ஆசிரமத்தை சேர்த்தா உன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? எப்படி தமிழ்நாட்டில் மொத்தம் 1750 ஸ்டேஷன் இருக்குது. அதில் 972 போலீஸ் இருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் கணக்கு. விஜயகாந்த் சார் அந்த மாதிரி பேசுவார். அத்தா அதே விஜயகாந்த் சார் வந்து சோகத்தில் பேச தெரியுமா அப்படின்னு. அத்தா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அத்தா ஒருத்தருக்கு மனசு சரின்னா இன்னொருத்தருக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியா. அத்தா ரெண்டு மூணு மாடுலேஷன் விஜயகாந்த் சார் பேசுவார். கார்த்திக் எப்படி பேசுவார்? சரி சாரிங்க, கொஞ்சம் நேரம் உங்களுக்கு பேசினா டைம் ஆகிடும். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு சரி. ஐயோ கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Wait, wait. Pai
கடமை பாய் போடுக்கிறோம். Good night.
Good night. Ayo tu. Nada pakan. Kapak kapak kap.